ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய மாவட்ட நிர்வாகிகள் தேர்தல். Dharmapuri மாவட்ட தமிழ்நாடு ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் மாணிக்கம் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் ஜெயபால் வரவேற்றார். துணைத் தலைவர்கள் கந்தசுவாமி, சதாசிவம் முன்னிலை வகித்தனர். மாநில மத்திய செயற்குழு உறுப்பினர் மணி ஆண்டு அறிக்கை வாசித்தார். சிறப்பு அழைப்பாளராக மாநில துணைத் தலைவர் செல்லப்பன், அலுவலர் ஒன்றிய மாநில துணைத் தலைவர் சிவக்குமார், மாவட்ட தலைவர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். கூட்டத்தில் அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் ஓய்வூதியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கும் தனி வார்டு அமைக்க வேண்டும், எழுபது வயது நிரம்பிய ஓய்வூதியதாரர்களுக்கு பத்து சதவிகிதம் கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், இருபத்தி ஓரு மாத ஓய்வூதிய நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதையடுத்து நடந்த நிர்வாகிகள் தேர்தலில் புதிய மாவட்ட தலைவராக மாணிக்கம், செயலாளராக கந்தசுவாமி, ராஜம்மாள், பொருளாளராக ஜெயபால், மாநில மத்திய செயற்குழு உறுப்பினராக மணி, துணைத் தலைவர்களாக சதாசிவம், குணசேகரன், ஜெயபால், ஆறுமுகம், தேவி, அமைப்புச் செயலாளராக ராகவேந்திரன், தணிக்கையாளராக மகாலிங்கம், பிரச்சார செயலாளராக சையத் பிரதோஷ், செயற்குழு உறுப்பினராக ஆறுமுகம், சிந்தாமணி, பானுமதி, ரஞ்சிதம், மணி, ரகுபதி, ராஜன், பெருமாள், சாந்தா, முத்துலட்சுமி, சாந்தி, சேகர் உள்ளிட்டவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர்.
செயலாளர் பொறுப்பாளர்களே, நிர்வாகிகளே, அனைவரும் நான் சார்ந்த தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பிச்சமுத்து அவர்களை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. ஏனென்றால் என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு முதன் முதலில் மாவட்ட தலைவர் மறைந்த ஐயா அரங்கநாதன் அவர் தலைவராகவும் பிச்சமுத்து அண்ணன் அவர்கள் செயலாளராகவும் இருந்து ஆயுள் சந்தாரா என்ன ஐநூறு ரூபாய் அன்று வழங்கி என்னை ஆயுள் சந்தாரா ஆக்கிய பெருமை நம்முடைய பிச்சமுத்து அண்ணனுக்கு சாரும். இன்று ஒரு முக்கியமான நாள், எல்லாருக்கும் தெரியும். இந்த சமுதாயத்தையே புரட்டி போட்ட சமூக சீர்திருத்தவாதி தந்தை பெரியார் அவருடைய நினைவு நாள். அடுத்து தமிழகத்தின் மிகப்பெரிய செல்வாக்குமிக்க முதலமைச்சராக பணியாற்றி மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய நினைவு நாளும் இன்று. இந்த ஒரு புனிதமான நாளில் இன்று கடந்த காலங்களிலே நடந்த இந்த மூன்றாண்டு பதவி முடிந்து இன்று பொதுக்குழு ஓய்வூதிய சார்பில் இங்கு நடைபெற்றுள்ளது. இந்த ஓய்வூதிய ஓய்ய நாளில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பாக மேலும் மேலும் வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அண்ணன் மாணிக்க அண்ணன் அவர்களிடம் பலமுறை நான் தெரிவித்துள்ளேன். மா மாடியிலே கூட்டரங்கத்துக்கு ரூம்பும், அதாவது தங்குவதற்கு ஓய்வு அறை ஏற்படுத்தி கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று ஏற்கனவே கோரிக்கை வைத்துள்ளோம். அதே போன்று மருத்துவ முகாம் பற்றி அவரிடம் பலமுறை தெரிவித்தேன். அதற்கு தகுந்தாற் போல இரண்டு மூன்று மருத்துவ முகாம் சிறப்பாக நடந்து கொண்டுள்ளது. ஓய்வூதியம் தான் என்று நம்முடைய மனிதனுடைய மிகப்பெரிய வாழ்வாதாரம். இன்று நாம் பணியிலிருந்து ஓய்வு பெற்றாலும் வீட்டிலிருந்து வெளியே வந்து இங்கே வந்து ஒரு இடத்துக்கு செல்லும் போது கூட நம்முடைய நம்ம தலை நிமிர்ந்து சமூகத்திலையும் குடும்பத்திலையும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கியது இந்த ஓய்வூதியம் தான். அந்த ஓய்வூதியம் கண்டிப்பாக எல்லா காலத்திலும் நம்முடைய குறைபாடு நிறைய நிறையெல்லாம் நிறைவு செய்து அந்த ஓய்வூதியம் கிடைக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ், எங்களுடைய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் பத்து அம்ச கோரிக்கையிலே மிக பிரதான கோரிக்கையாக இந்த சிபிஎஸ் ரத்து, பழைய ஓய்வூதியம் தொடர வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதற்கான போராட்டங்களை எல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.